அன்பான நண்பர்களே, கவிஞர் முத்துசாமி அவர்கள் மணக்கும் மசால் வடை, மசால் வடை, அதுவும் மணக்கும் மசால் வடை என்று ஒரு பாடலை யாத்தளித்திருக்கின்றார். அப்பாடலை கேட்போமா? பருப்புத்தனை ஊற வைத்து பக்குவமாய் அரைத்தெடுத்து, பருப்புத்தனை ஊற வைத்து பக்குவமாய் அரைத்தெடுத்து, நெருப்படியில் வாணலிலே நிமிர்ந்தெழுமே வடைகளாக, நெருப்படியில் வாணலிலே நிமிர்ந்தெழுமே வடைகளாக. மசால் வடை காரவடை, மசால் வடை காரவடை மணக்கின்ற அமைவடை, மசால் வடை காரவடை மணக்கின்ற ஆமவடை, ஆசையாக நாம் தின்னும் அருமையான பருப்பு வடை, ஆசையாக நாம் தின்னும் அருமையான பருப்பு வடை. உளுந்த வடை மெதுவடை, உளுந்த வடை மெதுவடை, ஊற வைத்த தயிர் வடை, ஐயா ஊற வைத்த தயிர் வடை, விழுந்து விழுந்து தின்னுவோமே, விடிய விடிய மெல்லுவோமே, விழுந்து விழுந்து தின்னுவோமே, விடிய விடிய மெல்லுவோமே. பசியெடுக்கும் வயிற்றுக்கு பால் வார்ப்பது வடைதானே, பசியெடுக்கும் வயிற்றுக்கு பால் வார்ப்பது வடைதானே, ருசியாக செய்து விட்டால் நிரம்பவுமே திம்போமே, ருசியாக செய்து விட்டால் ரொம்பவுமே தின்போமே. கட்சியெல்லாம் வளர்வதற்கு காரணமே வடைதானே, கட்சியெல்லாம் வளர்வதற்கு காரணமே வடைதானே. உட்கட்சி பூசலையும் உருக்குலைப்பது இதுதானே, உட்கட்சி பூசலையும் உருக்குலைப்பது இதுதானே. தொண்டனுக்கு உற்சாகம் தொடர்ந்தளிப்பது இதுதானே, தொண்டனுக்கு உற்சாகம் தொடர்ந்தளிப்பது இதுதானே.
உண்டு பணியாற்றுதற்கு உண்டு பணி ஆற்றுதற்கு உதவுவதும் வடைதானே. நம்முடைய விருந்தினர்கள் நமது வீடு வந்து விட்டால், நம்முடைய விருந்தினர்கள் நமது வீடு வந்து விட்டால் அன்பாய் நாம் உபசரிக்க ஆதரிப்பது வடைதானே. அன்பாய் நாம் உபசரிக்க ஆதரிப்பது வடைதானே. பலகாரம் என்றாலே பலகாரம் என்றாலே பருப்பு வடை அதில் இருக்கும். பலகாரம் என்றாலே பருப்பு வடை அதில் இருக்கும். அழகழகாய் தட்டினிலே அடுக்கியபடி அவை இழுக்கும். அழகழகாய் தட்டினிலே அடுக்கியபடி அவை இழுக்கும், அவை இழுக்கும். பருப்பு தன்னை ஊற வைத்து பக்குவமாய் அரைத்தெடுத்து, பருப்பு தன்னை ஊற வைத்து பக்குவமாய் அரைத்தெடுத்து நெருப்படியில் வாணலிலே நிமிர் நிமிர்ந்தெழுமே வடைகளாக. நெருப்படியில் வாணலிலே நிமிர்ந்தெழுமே வடைகளாக, ஐயா நிமிர்ந்தெழுமே வடைகளாக. என்ன நண்பர்களே, கவிஞரின் பாட்டை கேட்டீர்களா? வாயில் இப்பொழுதே எனக்கு எச்சில் ஊறுகிறது, ரெண்டு வடை இருந்தால் திங்கலாமே என்று. அந்த அளவுக்கு வடையினுடைய பெருமையை மிக சிறப்பாக யாத்து தந்திருக்கிறார் நம்முடைய கவிஞர் முத்துசாமி அவர்கள். அவருக்கு நீங்களெல்லாம் ஒரு வாழ்த்து சொல்லி பாராட்டுங்கள். நானும் பாராட்டுகிறேன். அடுத்து இப்பாடல் முடிந்தவுடன் இன்னொரு பாடலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். வெல்க தமிழ், பரவுக குறள் நெறி. வணக்கம்.